ஒரு வழுக்கத்தலையா இருக்கிற பையனை உங்க வீட்டில் பாக்குறாங்க கல்யாணத்துக்கு, நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அது மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பா மாட்டேன்.
இது வழுக்க தலையா இருந்தா கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேக்குறீங்க. நெவர் சார், சத்தியமா மாட்டேன்.
ஏன் சிரிக்கிறீங்க?
கண்டிப்பா ஏத்துக்க மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸே என்ன வந்துட்டு ஒரு மாதிரி நக்கலா பார்த்து சிரிப்பாங்க.
பையன் கூட தான் நம்ம வாழ போறோம், அவங்களோட முடி கூட நம்ம வாழ போறது இல்லை இல்லையா?
அம்மா, உங்களை மாதிரி நல்ல மனசுக்காரங்க இருக்கிற வரைக்கும் நிச்சயமா மழை பெய்யுமா?
சோ இப்ப இருக்க காலகட்டத்துல அழகுங்கிறது ரொம்ப முக்கியம் சார்.
ஏன், என்ன ரீசனுக்காக அக்செப்ட் பண்ண?
எனக்கு முடிதான் சார் வேணும்.
என்ன போய் ஒரு வழுக்கு தலைய போய் கல்யாணம் பண்ணிருக்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஒரு சின்ன கொஸ்டின் உங்ககிட்ட கேட்குறேன் மேம். இப்போ ஒரு வழுக்கத்தலையா இருக்கிற பையனை உங்க வீட்டில் பொண்ணு பாக்குறாங்க கல்யாணத்துக்கு, நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அது மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பா மாட்டேன்.
ஏன் மாட்டீங்க?
ஏன் மாட்டேன் அப்படின்னா எனக்கு முடிங்கிறது ரொம்ப பிடிக்கும். பர்சனலாவே முடிங்கிறது பிடிக்கும். ஆனா முடி இருந்தாதான் பசங்க அழகாவும் இருப்பாங்க.
ஒரு சின்ன கேள்வி உங்களை கேட்கலாமா?
கேளுங்க.
சடனா உங்க வீட்டில் ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க, மாப்பிள்ளைக்கு வழுக்கத்துல நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா இல்லையா?
சார் ஏன் சார், நானே ஆக்டர் நகுல் மாதிரி முடி இருக்கிற பையனா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க வந்து வழுக்க தலையா இருந்தா கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேக்குறீங்க. நெவர் சார், சத்தியமா மாட்டேன்.
மேம், வழுக்கத்திலேயே உங்க வீட்டில் ஒரு பையனை மாப்பிள்ளை பாக்குறாங்க, நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
கண்டிப்பா மாட்டேன்.
வழுக்கத்தலையா இருக்கிற பையனை நீங்க கல்யாணம் பண்ணுவீங்களா? காமனா கேட்டுட்டு இருக்கேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன?
ஓகே, ஹேருங்கிறது அப்பார்ட் ஃப்ரம் that தான் சார். இப்போ கேரக்டர் தான் மெயினாக நம்ம பார்க்கணும். ஸோ முடியலன்னா அது திரும்ப கூட வர வைக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ கேரக்டருங்கிறது அது லைஃப் லாங் வரப்போகிறது இல்லையா?
சரி, உங்க வீட்டில் ஒரு பையன் பாக்குறாங்க, அவன் பணக்காரனா இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, வீடு இருக்காங்க, ஆனா வழுக்க மண்டையா இருக்காங்க, ஏத்துக்குவீங்களா?
இல்லைங்க, கண்டிப்பா ஏத்துக்க மாட்டேன்.
உங்க வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறாங்கல்ல, ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க, அவன் நல்ல பணக்காரனா இருக்க, சொந்த வீடு இருக்கு, ஆனா வழுக்க மாட்டேன், அக்செப்ட் பண்ணுவீங்களா?
மாட்டேன் சார்.
ஏன், என்ன ரீசனுக்காக அக்செப்ட் பண்ண
எனக்கு முடிதான் சார் வேணும்.
என்ன ரீசன்?
சார் வழுக்க தலையா இருந்தா ஃப்ரெண்ட்ஸே போதும் சார் கலாய்க்கிறதுக்கு.
சும்மா சொட்ட சொட்டன்னு கலாய்க்கிறானு மச்சான், ரோட்ல நடக்கவே முடியல, ஒரு அசிங்கமா இருக்கு.
சரி உரா சொட்ட, இது இல்லாம ஃபீல் பண்ணுவேன்.
சரி, உங்க வீட்டுல பாக்குற பையன் வழுக்க மண்டையா இருக்காங்க, பட் நல்ல பையனா இருக்காங்க, நல்ல ஒரு ஜாப்ல இருக்காங்க, சொந்த வீடு இருக்கு, இப்போ அக்செப்ட் பண்ணீங்களா இல்லையா?
சரி, வேற வழி இல்ல, வீட்டுல சொல்றாங்க, அதனால அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஒருத்த முடி ஸ்டைலா வச்சிருக்கான், ஆனா வேலை வெட்டிக்கே போகல, எதுக்குங்களா?
முடி இருந்தா போதும், நான் அவனை உழைச்சு காப்பாத்திக்கிறேன்.
சரி சொல்லுங்க, கடைசி முடி வேண்டும் உங்களுக்கு.
ரெண்டுமே 50-50 சார், எப்படினாலும் ஓகே தான் எனக்கு.
சரி, அப்படி உங்களை அக்செப்ட் பண்றீங்க, பட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனும் உங்களை கிண்டல் பண்ண மாட்டாங்களா?
பண்ணுவாங்க தான் சார். இப்போ அந்த பையன் கூட தான் நம்ம வாழ போறோம், அவங்களோட முடி கூட நம்ம வாழ போறது இல்லை இல்லையா?
வேற என்ன? இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு ப்ரொபோஸ் பண்ணா நான் ஹேர் டிரான்ஸ்பிளான்டே பண்ணியிருக்க மாட்டேன், வாழ்ந்து கிட்ட கல்யாணம் பண்ணியிருப்பேன். உங்களை பார்த்தா பெருமையா இருக்கு. ஸோ ரேண்டமா நம்ம நிறைய பொண்ணுங்க கேட்டோம், வழுக்கத்துல மாப்பிள்ள அக்செப்ட் பண்ணல இல்லையா? ஸோ ஒரு சில பேர் அக்செப்ட் பண்றாங்க, ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணல. So, இது 100% காரணம் சொசைட்டி மட்டும்தான். ஸோ அவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்றாங்க, ரிஜெக்ட் பண்றாங்க தவிர, பட் அவங்க ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்க பால்டு கட்டா இருந்து இந்த மாதிரி சம்பவங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா முடி வளர வைக்க என்னன்னு நீங்க பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா முடி வளர்த்துட்டு அவங்கள தேடி பார்க்க கண்டிப்பா அக்செப்ட் பண்ணுவாங்க.